தனதான தந்த தனதான தந்த தனதான தந்த தனதான. விறல்மாறன் ஐந்து மலர் வாழி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்த தழற்போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற. குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர் மாலையின்கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபிரான் உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்யப்பெற்ற அறிஞனே முருகா. கிரௌஞ்ச மலையும் மாமரமும் சூரனும் வீழ்ந்து படவும் அலைகடல் கொந்தளித்து அஞ்சவும் கூரிய வேலை வீசிய அதிதீரனே முருகா. அறிவு கொண்டு உன்னை அறிந்து உனது இரு தாள்களையும் வணங்கும் அடியார்களின் துயரைக் களைபவனே முருகா. அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ந்து அமரும் பெருமாளே முருகா. வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்ப்பாணங்களையும் செலுத்த ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய நிதானமான தென்றல் காற்று வந்து தீப்போல வீசிப் பொருந்த வீண் வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசைமொழிகளைக் கூற. குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதைப் பெண்ணாகிய நான் அடைந்த கொடிய விரக மயக்கம் தீர குளிர்ந்த மாலைப் பொழுதினிலே நீ அணிந்த கடப்ப மாலையைத் தந்து என் குறையைத் தீர்க்க வந்து அணுக மாட்டாயா திருச்செந்தூர் முருகா என்று முருகனை இறைஞ்சுகிறாள் வள்ளி.